ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம விநாயகர் வைக்க போகிற இடத்துலையும் கோலம் போட்டுட்டு மணப்பலகை மேலேயும் அழகாக கோலம் வச்சு அது மேலே ஒரு ரூபாய் நாணயம் வச்சு பூக்கள் வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே தான் விநாயகரை அமர்த்தணும். நம்மக்கிட்ட எவ்வளோதான் விநாயகர் இருந்தாலும் கூட மஞ்சள் பிள்ளையார் தான் ரொம்ப விசேஷமானது. அதனால் மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி நடுவில் ஒரு ரூபாய் நாணயம் வச்சுட்டு சுற்றி மூணு பொட்டு வச்சு பூ வச்சு வெத்தலை பாக்கு பழம் வச்சிடலாம். இப்போ என்கிட்ட வந்துட்டு ஒரு குட்டி விநாயகரும் பெரிய விநாயகரும் இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணிடலாம். இன்றைக்கி ஒரு மூன்று விதமான அபிஷேகம் தான். பால் வந்து காய்ச்சிட்டதால் நான் வந்துட்டு காய்ச்சின பாலை அபிஷேகம் பண்ணக்கூடாது. அதனால் தயிர், சந்தனம், பன்னீர் இது மூணு கொண்டு நம்ம விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணிடலாம். இப்போது இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும் பொழுது நம்ம விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு தெரியல அப்படின்னா கூட நம்ம செல்லில் வந்துட்டு பாட விட்டுட்டு நம்ம அப்படியே வந்துட்டு ஓம் கணபதியே நமகா, ஓம் கணபதியே நமகா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அபிஷேகம் பண்ணணும். நான் வந்துட்டு வெள்ளிக்கிழமை அன்றைக்கே விநாயகர் வாங்கிட்டு வந்துட்டேன். சனிக்கிழமை அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி காலையிலே படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வாங்கிட்டு வந்துட்டேன். பட் ஆனால் சனிக்கிழமை அன்றைக்கி காலையில் என்னால் படைக்க முடியல. அவங்கவுங்க எல்லோரும் வெளியில் போயிட்டதால் சரி லேட்டாக ஆகிட்டுது. காலையில் படைக்கலாம் மதியானம் படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வரைக்கும் ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம வீட்டில் பூஜையே முடிஞ்சுது. ரொம்ப சிம்பிளாக பண்ண பாருங்கள். பிரசாதம்னு பார்த்தீங்க அப்படின்னா பால் கொழுக்கட்டை, அது மூன்று விதமான கொழுக்கட்டை செஞ்சேன். அப்புறம் வந்துட்டு கடையில் வாங்கின பழம், அவருக்கு பிடித்த சோளம், அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பு, விளாம்பழம் முக்கியமாக வச்சேன். நாவல் பழம் முக்கியமாக வைக்கணும். நான் இந்த டைம் வந்துட்டு தெரிஞ்சே வாங்கவே இல்லை. லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா பிரசாதம் ஆச்சேன்னு சொல்லிட்டு எடுத்து ஒன்றே ஒன்று போட்டுட்டேன். அந்த தொண்டை கரிப்பு ஏற்பட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காஃப் ஆகி எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு அந்த காஃப் போகிறதுக்கு. எனக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் ஆகவே ஆகாது. சப்போஸ் அப்படி எனக்கு வந்தால் இந்த காஃப் தான் வரும். வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் மந்த் வரைக்கும் என்னை படுத்தி எடுத்துரும். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு பயந்துக்கிட்டே வந்து நான் அந்த டைம் வந்து நாவல் பழம் வாங்கவே இல்லை. இப்போது விநாயகருக்கு நம்ம அபிஷேகம்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம பன்னீர் கொண்டு அபிஷேகம் முடித்தாச்சு. இப்போது அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் எடுத்து அழகாக தொடச்சி எடுத்துகிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நைட் ஆகிட்டதால் அதுக்கு மேலே சர்க்கரை பொங்கல்லாம் இங்கே யாரும் ஸ்வீட் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு சர்க்கரை பொங்கல் எதுவும் பண்ணலை. விநாயகருக்கு பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோலாம் செஞ்சு படைக்கணும்னு இல்லை, அவருக்கு ஒரே ஒரு மோதகம் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொரி இருக்குது பார்த்தீங்களா, பொரி அவல் கலர் ரொம்ப பிடித்தமானது அவருக்கு. வாழை இலையில் இப்போ நம்ம செஞ்சதை நம்ம என்னென்ன பிரசாதம் செஞ்சோமோ அதை எல்லாத்தையுமே வாழை இலையில் வச்சிடலாம். பொரி அவல் வந்துட்டு கடையில் வாங்கினது தான், அதை எடுத்து வச்சிடலாம். அதுக்கு மேலே கண்டிப்பாக வெறும் பொரியும் அவல் போடக்கூடாது. கண்டிப்பாக அதில் வந்து ஒரு ரெண்டு பொட்டுக்கடலை வைக்கணும். கண்டிப்பாக வெல்லம் வந்து மேலே வைக்கணும். வெறும் பொரி வைக்கவே வைக்கக்கூடாது.
அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் செஞ்ச வெள்ளை சுண்டல் கொஞ்சம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பால் கொழுக்கட்டை வச்சுக்கலாம். இந்த டைம் வந்துட்டு கார கொழுக்கட்டை பண்ணலை, எல்லாமே ஸ்வீட் கொழுக்கட்டையாகவே பண்ணியாச்சு. பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வெல்லம், இது கலந்த ஒரு பூரணம். அதுக்கப்புறம் தேங்காய் வெல்லம், இது ஒரு பூரணம். அதுக்கப்புறம் ஸ்வீட் பிடி கொழுக்கட்டையுமே மோதகம் அந்த அச்சிலேயே பண்ணிட்டேன். கையில் பிடிச்சி வைக்கலை, அதுவுமே மோதகமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த அச்சிலேயே பண்ணிட்டேன். இவ்வளோ தான், ஒரு மூன்று வெரைட்டி தான் பண்ணேன். சிம்பிளாக இருந்தாலும் கூட ஒரு நிறைவான பூஜையாக ரொம்ப ஒரு சிறப்பாக செஞ்சு முடித்தாச்சு இந்த வருஷம் வந்து நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்ஸும் தான் எனக்கு தெரியும் உங்களுக்கு இந்த வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அவ்வளோதாங்க, பூஜையும் முடிஞ்சது. தீபாராதனை எடுத்துக்கோங்க. நீங்களும் விநாயகர்கிட்ட என்ன வேண்டுறீங்களோ வேண்டுங்க, கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.